Hello friends, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான deck. So blue back red back deck ரெண்டையுமே வந்து உள்ள ஒன்றுக்குள்ளே ஒன்று இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கோம். டேர்ன் பண்ணி பார்த்தோன்னா ஒன்றோட ஒன்று இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ ப்ளூ பேக் டெக்லேருந்து சம் கார்ட்ஸ் எடுக்கிறோம், அப்படியே ஷஃபிள் பண்ணிட்டே வரோம். ஸ்பெக்டேட்டர் எதாவது ஒரு இடத்துல ஸ்டாப் சொல்ல சொல்கிறோம், இதான் ஒரு இடத்துல ஸ்டாப் சொல்கிறாங்க. ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண இடத்துலேருந்து ஒரு கார்டை எடுத்து வைக்கிறோம். ஸோ அது வந்து ஏஸ் ஆஃப் ஹார்ட்ஸ். அந்த கார்டை அப்படியே உள்ளே வச்சிடறோம். ஸோ அந்த கார்ட்ஸ் எடுத்து டெக்குள்ளே வச்சிருந்தோம். ஸோ இப்போ டர்ன் பண்ணி ரெட் பேக் கார்ட்ஸ் எடுக்கிறோம். ரெட் பேக் கார்டு எடுத்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுறோம். ஸோ இதில் ஒரே ஒரு ப்ளூ பேக் கார்டு மட்டும் இருக்குது. That is the ace of hearts. Spectator select பண்ண கார்டு.